الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى: لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يوادون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليصل رحمه، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், குறிப்பாக நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம்முடைய எண்ணங்களையும் நாட்டங்களையும் அல்லாஹ் நன்மையானதாக ஆக்கி வைத்து மார்க்கத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் எப்பொழுதும் நன்மை செய்யக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கியார் புரிவானாக. அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்றைய ஜும்மாவுடைய பயானிலே உறவு முறைகளை நாம் பேண வேண்டும், உறவினர்களிடத்திலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற தலைப்பின் கீழ் சில விஷயங்களை ஞாபகப்படுத்த விரும்புகிறோம்.
இன்றைக்கு உள்ள சூழ்நிலையிலே இரத்த சொந்தங்கள், இரத்த உறவுகளை தாண்டி நட்பு உறவுகளும் நண்பர்களுடைய வட்டாரங்களும் பழக்கமாக ஆகிக்கொண்ட அந்த உறவுகளுக்கு இன்றைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதை பார்க்கிறோம். என்றைக்குமே இல்லாத அளவுக்கு நண்பர்களாக பழகிவிட்டவர்களுக்கும் பழக்கமாக யதார்த்தமாக பழகியவர்களுக்கும் இம்பார்ட்டன்ட் என்று சொல்லக்கூடிய முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அதே நேரத்திலே இரத்த உறவுகளை கவனிக்காமல் விடப்படுகிறது, கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை இன்றைக்கு நாம் காணுகிறோம். பழக்க வழக்கத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நண்பனுக்கு உயிரவே கொடுப்பேன் என்கிற அளவுக்கு இன்றைக்கு மோகங்கள் போய்கொண்டிருக்கிறது. ஆனால் இரத்த உறவுகளோ, பெற்றோர்களோ, உடன் பிறந்தவர்களோ, பிறப்புகளுக்கு அவர்கள் எப்படி போனால் என்ன என்கிற எண்ணம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக வந்து கொண்டிருக்கிறது. நண்பனுக்கு அடிபட்டுடுச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக முழு மூச்சோடு இறங்கக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு இருக்குது. ஆனால் இரத்த உறவுகளிலே பெற்றோர்களையோ, உடன் பிறந்தவர்களையோ, அல்லது பெண் பிள்ளைகளையோ ஆண் பிள்ளைகளையோ அவர்களுக்கு ஏதாவது துன்பம் கஷ்டம் நேரிடும் பொழுது எனக்கு தெரியவில்லை, யாரும் சொல்லவில்லை, எனக்கு தகவல் வரவில்லை என்கிற அளவுக்கு இன்றைக்கு பேச்சுக்கள் இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதை ஒவ்வொரு விஷயத்திலும் மார்க்கம், தீன், இஸ்லாம் என்ன சொல்லுகிறது, எப்படி இதை பார்க்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எல்லா தருணத்திலும் எல்லா நிலைமைகளிலேயும் மார்க்கம் நம்மிடத்திலே பேசும். எங்கு போனாலும், எந்த இடத்திற்கு போனாலும், என்ன வேலைகள் செய்தாலும் மார்க்கத்தோடு நாம் இருந்து கொண்டிருப்போம். நடந்தாலும், உட்கார்ந்தாலும், பேசினாலும், பழகினாலும், பயணம் செய்தாலும், உறவினர்களை நாம் ஆதரித்தாலும், எல்லாத்துக்குமே மார்க்கம் நம்மிடத்தில் அது பேசிக்கொண்டுதான் இருக்கும். எல்லாத்துக்குமே மார்க்கம் உண்டு. அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பழக்கத்தால் வரக்கூடிய அந்த உறவுகளுக்கு மட்டுமே முக்கியம் அளிக்கக்கூடிய சூழல் ஏன்? இரத்த பந்தங்களை தள்ளி வைக்கக்கூடிய நிலைமை ஏன்? இரத்த பந்த சொந்தங்களை ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை எதனால் உண்டாகிறது? குடும்ப உறவு என்று ஒன்று இருக்கு, நட்பு உறவு ஒன்று இருக்கிறது.
நாம தேர்வு செய்யக்கூடிய ஒரு உறவு அது நட்பு உறவு. அல்லாஹ் தேர்வு செய்து நமக்கு கொடுத்தது என்பது அது குடும்ப உறவு, இரத்த உறவு. அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்து கொடுத்திருக்கிறார். இவர் தந்தை, இவர் தாய், இவர் உன்னுடைய பிள்ளை, உன்னுடன் பிறந்த சகோதரர்கள் சகோதரிகள், தந்தையுடன் பிறந்தவர்கள், தந்தையை பெற்றவர்கள், இப்படியாக அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்து கொடுத்தது இந்த இரத்த உறவுகள். நாம தேர்வு செய்து கொண்டதுதான் நட்பு உறவு என்பது. அப்ப அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த தேர்வு செய்து கொடுத்த இந்த உறவுகளை நாம் எப்படி பேணி பாதுகாக்கிறோம், எப்படி பாதுகாக்க வேண்டும், என்ன முறையிலே அதை நாம் வைத்திருக்கிறோம், எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ் தேர்வு செய்த இந்த உறவுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பது என்பது நம்மின் மீது கடமையாக இருக்கிறது. முக்கியமான கடமை. அல்லாஹ் நமக்கு எந்த உறவை தேர்வு செய்து கொடுத்தானோ அந்த உறவை பேணி பாதுகாக்குதல், உறவு கொள்ளுதல், அது நட்போடு இருக்குதல், அவைகளை கவனிக்குதல் என்பது நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுல முக்கியமாக பெற்றோர்களை கவனிக்குதல். ஊரில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு ஏதோ காசு பணங்களை மட்டும் அனுப்பி வைத்துவிட்டு நான் கவனித்துக் கொள்கிறேன், நான் பார்க்கிறேன், நான் மாசம் மாசம் பணம் அனுப்பி விட்டுடுவேன் என்று சொல்லி உறவுகளை பேணுவதா? உடன் இருந்து பார்க்க வேண்டும், உடன் இருந்து பார்க்க வேண்டும். பெற்றோர்களை பார்க்குதல் என்பது, கவனிக்குதல் என்பது, அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்த இந்த உறவுகளை பேணுதல் என்பது அவர்களுடன் இருந்து அவர்களுடைய சுக துக்கங்களிலே பங்கு கொள்ளுதல், உடன் இருந்து பங்கு கொள்ளுதல், இதுதான் உறவுகளை பேணுதல் என்பது. இன்றைக்கு எவ்வளவு சூழ்நிலைகள் வந்து இருந்து போய்விட்டது. ஏதோ சம்பாதிக்கிறோம், எங்கேயோ இருந்து பெற்றோர்கள் அவர்களுடைய சொந்த ஊர்ல இருக்கிறாங்க, ஏதோ யாராவது அந்த ஊருக்கு போனால் வந்தால் அவர்களிடத்துல பணத்தை கொடுத்து விட்டு என்னுடைய பெற்றோர் இந்த தந்தை இடத்துல கொடுத்துருங்க, தாய் இடத்துல கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவது மட்டுமா உறவு? பக்கத்திலே வர முடியவில்லை, விசாரிக்க முடியவில்லை, பக்கத்துல உட்கார்ந்து பேச முடியவில்லை, தந்தையினுடைய கையை பிடித்து பார்க்க முடியவில்லை, தாயினுடைய சுகத்தை நேரடியாக உட்கார்ந்து அந்த முகத்திலே மகனை பார்க்கினுடைய சந்தோஷத்தை பார்க்க முடியல ஒரு பையன்.
இதுதான் நேரடியாக உடன் இருந்து கவனிக்குதல் என்பதை கடமை என்பதாக மார்க்கம் சொல்லுகிறது. இதை விட்டுவிட்டு இன்றைக்கு ஊருக்காக, மனிதர்களுக்காக கவனிக்கவே மாட்டேங்கிறான், அவன் பாட்டு விட்டுட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவது வராமல் இருப்பதற்காக வேண்டிய சில ஐடியாக்களை கையாளுகிறோம் அல்லவா? அது கடமை அல்ல. அது நாம் இஸ்லாம் சொல்லி தரக்கூடிய உறவுகளை பேணுதல் என்பது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவை பேணுதல் என்பது ஈமான் சம்பந்தப்பட்டது. ஈமான் சம்பந்தப்பட்டது. பெற்றோர்களை கவனிக்குதல், உறவினர்களை பார்க்குதல், பெற்றோர்களுடன் பிறந்தவர்களை பார்க்குதல், நம்முடன் பிறந்தவர்களை பார்க்குதல். ஆனால் உறவு என்கிற விஷயத்துல இன்றைக்கு அது நிறைய பேசிக்கொண்டே போகலாம், ஒரு ஜும்மா அதுக்கு முடியாது. இரத்த பந்த உறவை தாண்டி திருமண உறவு என்பது ஒன்று இருக்கிறது. நிக்காஹ் முடியக்கூடிய சமயத்துல அந்த குடும்பமும் இந்த குடும்பமும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பந்தம், இதுவும் ஒரு உறவு தான். இந்த உறவையும் பேணி பாதுகாக்க வேண்டியதுதான். ஆனால் அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்த இந்த இரத்த பந்த உறவுகளுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, பெற்றோர்களிடத்துல காசு இருக்குதோ இல்லையோ, குழந்தைகளிடத்துல காசு இருக்குதோ இல்லையோ, உடன் பிறந்தவர்களிடத்துல பண வசதி வாய்ப்புகள் இருக்குதோ இல்லையோ, ஆனால் உறவுகளை பேணுதல் என்பது அது இயற்கையாக வந்துவிட வேண்டும். காசு இருந்தால் அவர்களை ஒரு கவனிப்பு, பணம் இல்லை என்று சொன்னால் அவர்களிடத்துல வேறொரு கவனிப்பு. சாதாரணமா வசதி படைத்தவர்கள், வசதியானவர்கள், அவர்கள் எங்கு வைத்து பத்திரிகை கொடுத்தாலும் சந்தோஷமாக வாங்கிக் கொள்வோம். பணக்காரர்கள் கடைவீதியில வைத்தோ அல்லது பொதுவாக பள்ளிவாசல்ல வைத்தோ அல்லது வேற ஏதாவது தெருவில் வைத்தோ எங்கு கொடுத்தாலும் செல்வந்தர்கள் பத்திரிகை கொடுத்தால் வாங்கிக் கொள்வோம். வசதி இல்லாதவர்கள் வீட்டிற்கு வந்து அழைப்பு கண்டிப்பாக நம்மிடத்தில் வந்து அழைப்பு கொடுக்கும் பொழுது அதை நாம் உதாசீனப்படுத்துகிறோம், குறைகள் சொல்லுகிறோம். அப்படி கொடுத்திருக்க வேண்டுமே, இப்படி கொடுத்திருக்க வேண்டுமே, அவருக்கு வைத்திருக்க வேண்டுமே என்பதாக பல குறைகளை சொல்லுகிறோம். இதற்கு இடையில நம்முடைய குற்றச்சாட்டும் உண்டு. வசதி படைத்தவர்களை பார்த்து நாம் குறை கூறுகிறோம், அவர்கள் நம்மை கண்டுகொள்ளவில்லை என்று. வசதி குறைவானவர்களை பார்த்து நாம் கண்டுகொள்வதில்லை.
இதுதானே இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய உறவு முறையிலே இருக்கக்கூடிய ஈகோ, சரி நிகர் பிரச்சனை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவு முறையை பேணுதல் என்பது ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல் யஸில் ரஹிமஹு. ஒரு மனிதன் ஈமான் கொண்டவன் என்று சொன்னால், அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் ஈமான் கொண்டிருக்கிறேன் என்பதாக உறுதியாக அந்த மனிதன் சொன்னான் என்று சொன்னால், அவன் இரத்த பந்தங்களை பேணிக் கொள்ளட்டும். ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயம் உறவு முறைகளை பேணுதல் என்பது. இரண்டாவது, உறவு முறையை பேணுதல் என்பது அல்லாஹ்வினுடைய தொடர்போடு இருக்கக்கூடிய மனிதர் என்பதற்கு அடையாளம். ஒரு மனிதர் உறவு முறையை பேணுகிறார், இரத்த பந்தங்களை சொந்தங்களை அவர் பேணி காத்து வருகிறார் என்று சொன்னால் நிச்சயமாக அது அல்லாஹ்வினுடைய தொடர்பிலே அவர் இருந்து கொண்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, ஒரு ஹதீஸ் குதுசியில் அல்லாஹ் சொல்லுவதை போன்று, உறவு முறையை எவன் பேணுகிறானோ அவனிடத்தில் நான் சேர்ந்திருக்கிறேன், உறவை உன்னை யார் துண்டிக்கிறானோ அவனை விட்டும் நான் துண்டித்து விடுகிறேன். உறவு முறையை துண்டிக்கக்கூடியவனிடத்தில் அல்லாஹ்வினுடைய தொடர்பு என்பது கட்டாகி விடுகிறது, துண்டிக்கப்பட்டு விடுகிறது. உறவு முறையிலே சேர்ந்து இருக்குதல் என்பது அல்லாஹ்வினுடைய தொடர்பில் அவர் இருக்கிறார் என்பதாக பொருள். அல்லாஹ்வினுடைய தொடர்பு வேண்டும் என்று சொன்னால் உறவு முறையை நாம் சேர்ந்து இருக்க வேண்டும். சுவர்க்கம் செல்வதற்கும் இந்த உறவு முறைதான் காரணம். சொந்த பந்தங்களை, இரத்த சொந்தங்களை நாம் எப்பொழுது ஆதரித்து அரவணைத்து செல்கிறோமோ அவர் சொர்க்கத்திற்குரியவர். ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, நான் சொர்க்கம் செல்லணும், அதற்கு என்ன அமல் செய்யணும்? அதனுடைய தொடர்புடைய ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ உனது உறவு முறையை, இரத்த பந்தங்களை சேர்ந்து வாழ், நிச்சயமாக சொர்க்கத்துக்கு போக முடியும். சொர்க்கத்திலே நீ நுழைய வேண்டும் என்று சொன்னால் இரத்த முறைகளை, இரத்த பந்தங்களை, இரத்த சொந்தங்களை நீ பேணி வாழ், அவர்களுடன் இணைந்து வாழ், சொர்க்கத்திற்குரியவனாக நீ ஆக முடியும். இன்னும் சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுக்கு வாழ்வாதாரமும் ஆயுள், நீண்ட ஆயுளும் கிடைப்பதற்கு எதை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள்? உறவு முறையை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்வாதாரத்திலே விஸ்தீரணம் ஏற்படணும், வாழ்வாதாரம் பெருகணும், நல்ல பரக்கத்து வரணும் என்று சொன்னால் ரிசுக்கிலையும் பரக்கத்து வேண்டும், வயதிலையும் பரக்கத்து வேண்டும். ரிசுக்கிலையும் பரக்கத்து வேண்டும், வயதிலையும் பரக்கத்து வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஃபல்யஸில் ரஹிமஹு, உறவு முறையை நீங்கள் சேர்ந்து வாழுங்கள் என்பதாக சொன்னார்கள். நீண்ட ஆயுளை கேட்பது அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார். நீண்ட ஆயுள் வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த நீண்ட ஆயுள் என்பது இதிலே உண்டு. ஒரு மனிதன் அவனுக்கு குறைந்த வயதுதான், ஆனால் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அந்தஸ்து, ஒரு திறன், ஒரு சக்தி உறவு முறையை பேணுவதிலே இருந்து கொண்டிருக்கிறது. உறவு முறையை பேணுவதிலே அல்லாஹ் அதனுடைய விதியை மாற்றி விடுகிறான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே விதியை நிர்ணயம் செய்து வைத்திருக்கிறான் வயது வாரியாக. எந்த ஒரு மனிதன் உறவு முறையை அவன் பேணி வாழுகிறானோ அல்லாஹ் மலக்குகளுக்கே தெரியாமல் அந்த மனிதனுடைய விதியை லவ்ஹுல் மஹ்ஃபூலிலே அதிகப்படுத்தி எழுதி விடுகிறான். இதுதான் விதியை மாற்றுதல் என்பது. மலக்குகளிடத்திலே சொல்லிப்பட்ட ஒரு விஷயம் அது மாற்றப்படுகிறது என்று சொன்னால் அந்த மனிதன் உறவினர்களை, இரத்த பந்தங்களை அவன் பேணி வாழ்ந்திருக்கிறான். ஆகையினால் அவனுடைய விதி மாற்றப்பட்டிருக்கிறது. உலகத்துல எத்தனை விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். எனக்கு போன மாசமே இன்னைக்கு வர்றேன்னு சொன்னீங்க, வரவே இல்லை. இல்ல கடைசி நேரத்துல இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுடுச்சு, ஆகையினால் நாளைக்கு வரலாம்னு இருக்கும். மாறி போகுதா இல்லையா? அதே போல அல்லாஹ் இந்த மனிதன் உறவு முறையை சேர்ந்து வாழ்ந்தான், இரத்த பந்தங்களை சொந்தங்களையும் சேர்ந்து வாழ்ந்தான், ஆகையினால இவனுடைய ஆயுள் என்பது நீடிக்கப்பட்டு விட்டது. அல்லாஹ் விதியை மாற்றி விட்டான். உணவுனுடைய விஸ்தீரணம், வாழ்க்கையினுடைய வயதினுடைய நீண்ட காலங்கள், இதெல்லாம் உறவு முறையை சேர்ந்து வாழ்வதிலே இருக்கிறது. இன்றைக்கு எல்லா பேத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம சேர்ந்துதான் வாழ்றோம், சேர்ந்து போகணும்னு தான் நமக்கு ஆசை. ஆனா அவர்கள் நம்மளை சேர்ந்து வாழ்வதில்லையே, அவர்கள் விலகி போகிறார்களே. நமக்கு எண்ணம் தான் சேர்ந்து வாழணும் என்று, ஆனால் அவர்கள் நம்மளை விலகி போகிறார்களே. எதுவரை நாம் சேர்ந்து வாழ்வது? எதுவரை நாம் உறவினர்களை ஆதரித்து வாழுதல்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, என்னை இந்த உறவு முறை வெட்டி போகுது, ஆனா இருந்தாலும் நான் ஒட்டி ஒட்டி போறேன். அவர்கள் எனக்கு தீங்கு செய்யறாங்க, நான் அவர்களுக்கு நன்மை தான் செய்யறேன். அவர்களிடத்துல நான் கருணையோடு நடந்து கொள்கிறேன், ஆனால் அவர்கள் என்னிடத்துல கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல அந்த மனிதர் வந்து கேட்கிறார், நான் அவர்களிடத்துல கருணையாக நடந்து கொள்கிறேன், ஆனா அவர்களும் என்னிடத்துல கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். நான் அவர்களோடு ஒட்டி போகிறேன், சேர்ந்து போறேன், ஆனா அவர்கள் வந்து என்னை விட்டும் வெட்டி விட்டு விலகி விலகி போகிறார்கள். நான் அவர்களுக்கு நன்மை செய்யணும்னு நினைக்கிறேன், ஆனா அவர்கள் எனக்கு தீமை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாம் கேட்கக்கூடிய, நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் தீர்வை நபி அவர்களுடைய காலத்திலேயே நடந்துருச்சு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பார்கள்? என்ன சொன்னார்கள்? அந்த மனிதரை பார்த்து, நீ நன்மை செய்து கொண்டிருக்கும் காலம் எல்லாம், நீ கருணையாக அவர்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கும் காலம் எல்லாம், அவர்களோடு ஒட்டி இருக்கக்கூடிய காலம் எல்லாம் உனக்கு அல்லாஹ் ஒரு உதவியாளரை உன்னுடன் சேர்த்து விடுவான். இந்த காரியங்கள் எல்லாம் நீ செய்து கொண்டிருந்தால் உன்னுடன் அல்லாஹ் ஒரு உதவியாளரை உனக்கு அல்லாஹ் ஆக்கி விடுவான். நீ இதை விட்டு ஒதுங்கி விட்டீர் என்று சொன்னால் உனக்கு உதவியாளரை நீ பெற்றுக்கொள்ள முடியாது. அப்ப நம்ம நினைத்துக் கொள்கிறோம், அவர் சலாம் சொன்னா தானே நம்ம சலாம் சொல்லணும், அவர் நம்ம விசாரிச்சா நம்மள அவரை விசாரிப்போம், நம்ம குடும்பத்தை பத்தி அவர் விசாரிச்சாருன்னா அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம விசாரிப்போம், அவர் நம்மளை டீ குடிக்க கூப்பிட்டாருன்னு சொன்னா நம்ம அவரை சாப்பாட்டு கூப்பிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உறவு முறையை பேணுதல் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் வெட்டி போகும்போது நீங்கள் ஒட்டி போகணும். அதுதான் உறவினர்களை நாம் பேணுதல் என்கிற அர்த்தம். அதை தாண்டி ஈமான் கொள்ளாத உறவுகள் இருக்கிறது, அவர்களிடத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் ஈமான் கொள்ளாதவர்களாக இருந்தாலும் உங்களுடைய சொந்த பந்தம், உங்களுடைய இரத்த சொந்தம் என்பதனால மகன் பிறந்தார், அவர் பேர் இப்ராஹிம், மாரியத்துல் கிபித்தியா என்று சொல்லப்படும் அந்த பெண்ணுக்கு பேரு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எகிப்து நாட்டு உங்களுடைய ஆட்சிக்கு கீழே வரக்கூடியதாக இருந்தாலும் அவர்களிடத்துல நீங்கள் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். ஹாஜரா அம்மையார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாய் கிப்தி நாட்டை சார்ந்தவர்கள், கிபித்தியர். முந்திய உறவு பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் நடந்த உறவு.
இன்றைக்கு அவர்களுக்கு அந்த உறவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களிடத்தில் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய உறவு என்கிற பந்தத்தால் என்ன கடமைகள் இருக்குதோ அதை நீங்கள் செய்து முடியுங்கள் என்பதாக சொன்னார். உங்களுக்கு என்ன உறவு? தந்தை உறவா, தாய் உறவா, சகோதரி உறவா, என்ன உறவோ அந்த உறவை, அந்த சொந்தத்தை நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே நேரத்தில் எச்சரிக்கையும் செய்தார்கள். இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படக்கூடியவர்களாக இருந்தால், இரத்த பந்தமாக இருந்தாலும் கொள்கை தான் உங்களுக்கு முக்கியம். பத்ர் போர் எப்படிப்பட்ட போர்? உறவினர்களுக்கு மத்தியில் உண்டான போர், அத்தா மகனுக்கு மத்தியில் உண்டான போர். கொள்கை இஸ்லாத்திற்கு எதிராக அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் அப்பொழுது கொள்கை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் காட்டினார்கள். என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், லா தஜிது கௌமி யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் யுவாதூன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலஹு. ஈமான் கொண்டு, அல்லாஹ்வை கொண்டும் மறுமை நாளை கொண்டும் எந்த ஒரு மனிதர் ஈமான் கொண்டிருக்கிறாரோ அவர் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் எதிராக செயல்படக்கூடியவரின் மீது ஒருபோதும் பிரியம் கொள்ள மாட்டார். கொள்கை ரீதியாக எதிர்த்து செயல்படக்கூடியவரை ஒருபோதும் அவர் பிரியப்பட மாட்டார். ஏன்? அவர் ஈமான் கொண்டிருக்கிறார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் கொண்டு. அந்த வரியினுடைய தொடரிலே அல்லாஹ் சொல்லுகிறான், வலவு கானு ஆபாஹும் அவ் அபுனாஹும், அவர்களுடைய தந்தைமார்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, எதிராக.